வணக்கம் அன்பு மக்களே. தமிழ்நாட்டுல தென் தமிழ்நாடு, சென்னைக்கு அடுத்தபடியா தென் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஏற்பட்ட மழை பாதிப்பு, ஒரே நாள்ல 95 சென்டிமீட்டருக்கு பெய்த கனமழையினுடைய காரணமா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாதிரியான தென் மாவட்டங்கள் பலத்த சேதம் அடைஞ்சிருந்துச்சு. இந்த மழை சேதங்களுக்கு அமைச்சர்களை அனுப்பி பணிகளை முடுக்கி விட்டாங்களோ இல்லையோ, அவங்க கூட மாரி செல்வராஜ் வந்திருந்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அதுலயும் குறிப்பா மாரி செல்வராஜ் சமீபத்துல உதயநிதி ஸ்டாலினை வைத்து மாமன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அவர் ஏதோ பட இயக்க மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் கூடவே வர்றாரு அப்படின்னு சொல்லிலாம் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல இந்த பதிவு கிரிட்டிசிசத்தை உருவாக்கி இருந்துச்சு. பாஜக அதிமுக முகாம்லாம் திமுக என்ன சினிமா கம்பெனியா நடத்துறீங்க, இது மீட்பு பணி அப்படின்னு சொல்லக்கூடிய புகைப்படங்களையும் வைரல் ஆக்கியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் இப்படி செய்யறது தவறா? மாரி செல்வராஜ் ஆய்வுக்கு தான் வந்தாரா? அங்க என்னதான் நடக்குது? தென் மாவட்டங்களோட நிலைமை என்ன? மாரி செல்வராஜ் செய்யறது சரியா தவறா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மாரி செல்வராஜ் தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் கலை அம்சமிக்க படைப்புகளை கொடுக்கறதோட சமூகம் சார்ந்த பிரச்சனைகளையும் அதுல பந்தி வைக்கிறாரு அப்படிங்கிற விதத்துல பரவலா கவனம் குவித்த ஒருவர். பரியேறும் பெருமாள், கர்ணன், அதை தொடர்ந்து மாமன்னன். மாமன்னன் தான் உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய கடைசி படம்னு அறிவிச்சுக்கிட்டே படப்பிடிப்புக்கு போனது. அதுல கூட ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வு உயர்வதற்கான படமா காட்சி அமைப்புகள் சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த படத்துல இந்த சேர்ந்து நடித்ததன் மூலமா, அதாவது அவரை இயக்கியதன் மூலமா உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவருக்கும் இடையில ஒரு ஆழமான நட்பு பிணைப்பு ஏற்பட்டுச்சு. அந்த நட்பினுடைய அடிப்படையில உதயநிதி ஸ்டாலின் கூடவே வந்ததா இது பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மாரி செல்வராஜனுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டத்துல புளியங்குளம். அந்த புளியங்குளம் கருங்குளம் பகுதிகளில் அவர் அதிகமா விளையாடி மகிழ்ந்து சின்ன வயசுல வாழ்ந்த பகுதி அது. அங்க இருந்துதான் அவரை ஒரு திரைப்பட இயக்குனரா அந்த ஊரும் அந்த களமும் தான் அவரை உருவாக்குது. இன்னும் சொல்ல போனா மாரி செல்வராஜ் இயக்கிய முதல் திரைப்படமான பரியேறும் பெருமாள் அவருடைய சொந்த குலசாமியினுடைய பெயர். அங்க பரியேறும் பெருமாள் அப்படின்னு குதிரை மேல இருக்கக்கூடிய அந்த சாமி, அந்த கம்பீரம், அதையெல்லாம் பார்த்துட்டு தான் தன்னுடைய முதல் படம் இயக்குனதாவே மாரி செல்வராஜ் முன்னாடி பகிர்ந்திருக்கார். இப்படியான காலகட்டத்துல மாரி செல்வராஜனுடைய பெற்றோர்லாம் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்பாவும் விவசாயி, அம்மாவும் விவசாயி. ஒரு கட்டத்துல விவசாயம் பொய்த்து போனதுனால மாரி செல்வராஜனுடைய அப்பாலாம் ஆண் பெண் வேடம் போட்டு செய்யக்கூடிய வேலைகளை, அதாவது அந்த கூத்துக்கலைகளை கூட நிகழ்த்தியிருக்கார். அதன் மூலமா தொடர்ந்து மாரி செல்வராஜ் சட்டக்கல்லூரியில, திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரியில சட்டப்படிப்பு படித்தார். படிப்பை பாதியில விட்டுட்டு சினிமா தான் தன்னோட லட்சியம்னு சென்னைக்கு போனவர். அங்க சென்னைக்கு போன உடனேயும் சினிமால வாய்ப்புகள் பெருசா வந்துடல. ஒரு பெட்ரோல் பல்குல வேலை தொடங்கி டி நகர்ல ஒரு ஜவுளி கடையில வேலை வர பல வேலைகளும் பார்த்துதான் கடைசி ராம் கிட்ட உதவி இயக்குனரா சேர்ந்திருந்தார். 3 படங்கள் அவரோட இருந்தார். தரமணி உட்பட பல படங்கள் அவரோட வேலை செஞ்சுட்டு தான் பரியேறும் பெருமாள் அவருடைய படமா முதல் படமா வெளியாச்சு. அந்த பரியேறும் பெருமாளை பார்த்துட்டு கூட அவரோட குருவா இருக்கக்கூடிய இயக்குனர் ராம் சொல்லியிருந்தார், இது முதல் படம் இல்ல முதல் கோபம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு காத்திரமான படைப்புகளை கொடுக்கிறவர் தான் மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ் இப்ப களத்துல வர்றதுல பிரச்சனையான்னு கேட்டா, மாரி செல்வராஜனுடைய சொந்த ஊர் தான் இது. அது திருநெல்வேலியா இருக்கலாம், தூத்துக்குடியா இருக்கலாம். ஒரு மனிதன் சினிமால உச்சத்துக்கு போயிட்டான், சினிமால நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன், கோடி கோடியா சம்பாதிக்கிறேன், என்னட்ட பணம் போடுறதுக்கு பல பெரிய முதலாளிகள் காத்திருக்காங்கும் போது சொந்த ஊரை திரும்பி பார்க்காதவன் தான் மனுஷன் இல்ல. சொந்த ஊர்ல ஒரு புயல் வந்துருச்சு, வெள்ளம் வந்துருச்சு, அமைச்சர் நமக்கு தெரிஞ்சவர், அவர் கூடயே போலாம், மீட்பு பணிகள்ல கவனம் செலுத்தலாம்னா அமைச்சர்களாக அங்க இருக்கக்கூடியவங்க, தமிழக அமைச்சரவையில மிக முக்கியமா இருக்கக்கூடிய அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, கீதா ஜீவன் இருக்காங்க. திருநெல்வேலியில இருந்து அதே மாதிரி கன்னியாகுமரியில இருந்து மனோ தங்கராஜ் போயிருக்காரு அமைச்சர். அதே மாதிரி தங்கம் தென்னரசு, திருநெல்வேலியினுடைய பொறுப்பு அமைச்சரா இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு விருதுநகர்ல இருந்து வந்திருக்கார். இவர்களுக்கு எப்படி அரசியல் களத்துல எப்படி செயல்பட வேண்டும் என்று அரசு ரீதியாக தெரியுமோ, அதே போன்று மக்கள் ரீதியா எங்க ஊர்ல இந்த பகுதி இருக்குங்க, இந்த கிராமம் இருக்குங்க, எங்க ஊர்ல இந்த கிராமத்துல இந்த வசதி இருந்துச்சுங்க, இப்ப இல்லைங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாரி செல்வராஜுக்கும் சில தரவுகள் தெரியும். சோ அவரை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மாரி செல்வராஜ் இதில் பயன்பட்டு இருக்கிறார் என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர, சென்னையில வெள்ளம் வருகிறப்ப விஷால் ஒரு பேசுறார், ஒரு வீடியோ வெளியிடுறார், ஏன் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு வரின்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம எல்லாம் கொண்டாடணும். அவரை தூக்கி வைத்து தலையில் வைத்து நாம் பாராட்டினோம், விஷால் தைரியமா பேசிட்டாரு அப்படின்னு சொன்னோம். களத்துக்கு வந்து நிற்கக்கூடிய மனிதரை நாம் காமெடி பீஸ் ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே இது ஒரு மாறுபட்ட விஷயமா தான் இருக்கு. சரி, மாரி செல்வராஜ் இதுல அரசியல் செய்யறாரா, அரசியல் நோக்கம் இருக்கா? அவர் என்ன திமுகவுல ஏதாவது பொறுப்புல இருக்காரா, கட்சியில இருக்காரா, முக்கிய புள்ளியா இருக்காருன்னா, இப்ப இன்னைக்கு நேற்று அவர் சொந்த ஊர் மக்களுக்கு செய்யல. கடந்த கொரோனா காலகட்டத்துல ஊரடங்கு அமல்ல இருந்த போது, அந்த ஊரெல்லாம் முடங்கி கிடந்த போது அவர் சென்னையிலிருந்து வந்து தன் சொந்த ஊர் மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 5 கிலோ அரிசியும் மளிகை ஜாமான்களுமாக 7 லட்சம் ரூபாய் தன் கைப்பணத்திலிருந்து அப்பொழுதே உதவி இருக்கிறார். அப்ப உதவுகிற ஒரு உள்ளம் தான் வேணும். ஒரு மழை வருது, இடி வருது, பெரிய பேராபத்து, அணைகள் நிரம்பி தண்ணீரை திறந்து விடுறாங்க, எல்லா பக்கமும் ரோடுகள் பிளாக் ஆகி இருக்கு. இதுல அவர் ஒரு அமைச்சர் கூடவோ யாரு கூடவோ களத்துக்கு வந்தாலும் கூட களத்துக்கு வர்றதானே இதுல விஷயம். நம்ம ஒரு சினிமாக்காரர் இதே மாரி செல்வராஜ் களத்துக்கே வரலைன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு 10 கிராம மக்களை போய் பார்க்கலைன்னா, அங்கெல்லாம் போய் மீட்பு பணிகள்லாம் செய்யலைன்னா, இந்த திருநெல்வேலி மண்ணை வச்சு தானே படம் எடுத்தாரு. கர்ணன் வந்து இங்க உள்ள பிரச்சனையை வச்சு எடுத்து ஜெயிச்சிட்டாரு, சம்பாதிச்சிட்டாரு. பரியேறும் பெருமாள் இங்க உள்ள திருநெல்வேலியை மையப்படுத்தி கதை எடுத்தாரு, சம்பாதிச்சிட்டாரு. சொந்த ஊர் இப்படி நிலை குலைஞ்சு போய் கிடக்கும் போது மாரி செல்வராஜ் எங்க போனார், மாரி செல்வராஜ் மாயம்னு இதே சோசியல் மீடியால தான் பேசியிருப்போம். சோ ஒரு மனிதன் களத்துக்கு வந்திருக்கிறார், அவரை நாம் பாராட்ட வேண்டும். அந்த மனிதர் இயங்குகிறார், அவரை நாம் பாராட்டத்தான் வேண்டும் என்பதாகத்தான் நாம் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, மாரி செல்வராஜ் இங்க வந்துட்டு திமுக அரசுக்கு துதிபாடிட்டே உட்காரல. உதயநிதி சிறப்பா செயல்படுறாருன்னு எங்கேயும் அவர் பேசி பேட்டி கொடுக்கல. தொலைக்காட்சி விவாதங்கள் அவருடைய பேட்டிகளை பாக்குறோம். அவர் சொல்றாரு, 20 கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு, ஹெலிகாப்டர் வேணும்னு கேட்கிறார். அது எளியவனின் குரலா, அதை நான் கேட்கலாம், நீங்க கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். அது ஒரு சினிமா பிரபலம் கேட்கும் போது கூடுதல் கவனம் பெறுகிறது.
களத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய வருகையை ஏற்றுக்கொள்கிறார்கள். மாரி செல்வராஜை பொறுத்தவரை ஏற்கனவே பல முறை அந்த ஊர்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிற பொழுது கோவிட் காலம் தொடங்கி பல பிரச்சனைகள்ல அவர் குரல் கொடுத்திருக்கிறார். அந்த மக்களுக்காக களத்திலே நின்றிருக்கிறார். தன்னால் முடிந்த உதவிகளை 7 லட்சம் ரூபாய் அளவுக்கு அன்றைக்கே செய்திருக்கிறார். சோ இதை வந்து நம்ம அரசியலாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இயக்குனருக்கு ஒரு நடிகரை தெரிகிறது, அந்த நடிகர் அமைச்சராகிறார். அந்த நடிகர் ஒரு உச்ச நட்சத்திரமாக இல்லாவிட்டாலும் இன்றைக்கு அரசியல்ல ஒரு உச்ச புள்ளியாக பார்க்கப்படுகிறார். அந்த கட்சியினரால, நான் சாமானிய மக்களால சொல்ல, பார்க்கப்படுகிறார். இப்படியான காலகட்டத்துல தனக்கு இருக்கக்கூடிய ஒரு சினிமா நட்பை பயன்படுத்தி, தனக்கு இருக்கக்கூடிய ஒரு கலை நட்பை பயன்படுத்தி அவர் தன் ஊர் மக்களுக்காக களத்தில் நிற்கிறார் என்று சொன்னால் நாம் மாரி செல்வராஜை இந்த விஷயத்தில் பாராட்டத்தான் வேண்டும். மற்றபடி அவருடைய படங்கள் ரீதியாக பலருக்கு ஆதரவு இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம், என்னட்டே சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அது சமூக ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா அல்லது எதிர்வினையை ஏற்படுத்துகிறதா என்பதெல்லாம் நாம் இன்னொரு விவாதங்களில் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.